கேரூப் என்ற தேவதூதன் தேவனுடைய சிருஷ்டிப்புகளிலே தூதர்கள் சிருஷ்டிக்கப்பட்டார்கள். அதிலே பிரதானமான தூதர்கள் மூன்று பேர். மூன்று பேர், கபிரியேல், மிகாவேல், கேரூப். இவங்க மூன்று பேர் பிரதானமான சிருஷ்டிப்புகள். அந்த அந்த தேவதூதர்களுடைய கூட்டத்துக்கு பிரதானிகளான தலைவர்கள். சரியா? அதுபோல தெய்வத்துக்கு இவர்கள் மூவருமே செக்ரட்டரி. அந்த ஸ்தானம். எந்த ஒரு செயலையும் ஆண்டவர் செக்ரட்டரி வழியாக தான் தூது அனுப்புவார். காபிரியேலை அனுப்பி எந்த ஒரு தகவலையும் சொல்ல சொல்லுவார். இப்படி இந்த மூன்று பிரதான தூதர்கள் இருந்தாங்க. அதில் கேரூப் என்பவன் மிகவும் விசித்திர வினோதமாய் சிருஷ்டிக்கப்பட்டவன் என்று வேதம் சொல்லுகிறது. எப்படி சிருஷ்டிக்கப்பட்டவன்? விசித்திர வினோதமாய் படைக்கப்பட்டவன். அவனுடைய படைப்பை குறித்து நாம் ஏற்கனவே வாசித்திருக்கிறோம். அவ்வளவு வினோதமாக மற்ற தூதர்களை பார்க்கிலும் ஒரு விசித்திரமான நிலையிலே அவன் உண்டாக்கப்பட்டவன். இந்த கேரூப் என்பவனுடைய வீழ்ச்சிக்கு, விழுந்து போனதுக்கு, தேவ சமூகத்திலிருந்து பரலோகத்திலிருந்து தள்ளப்பட்டு போனதற்கு ஒரு மூன்று காரணம். அவனுடைய ஆவியிலே உண்டான காரணம், ஆத்துமாவிலே உண்டான காரணம், சரீரத்திலே உண்டான காரணத்தை நாம் சிந்தித்து தியானித்து இந்த கேருபோடு கூட நம்மை ஒப்பிட்டு பார்க்க போகிறோம். ஹல்லேலூயா. யாரோடு நம்மளை ஒப்பிட்டு பார்க்க போகிறோம்? கேருபோடு கூட நம்மை ஒப்பிட்டு பார்க்க போகிறோம். ஹல்லேலூயா, ஆமென், ஸ்தோத்திரம். எடுத்து வாசிப்போம். எசேக்கியேல் எழுதின தீர்க்க தரிசன புஸ்தகம் 28வது அதிகாரம், அதில் 2வது வசனமோ 5வது வசனமோ 4வது வசனமோ 12வது வசனமோ பின்பு 7வது வசனமோ மாறி மாறி நான் வாசிக்க போகிறோம். முதலாவது எசேக்கியேல் 28ல் 2ஐயும் 5ஐயும் வாசிங்க. மனுபுத்திரனே, நீ தீருவின் அதிபதியை நோக்கி, கர்த்தராகிய ஆண்டவர் உரைக்கிறது என்னவென்றால், உன் இருதயம் மேட்டிமையாகி மேட்டிமை கொண்டு, நான் தேவன்,
மேட்டிமை கொண்டு நான் தேவன், நான் சமுத்திரத்தின் நடுவே
நான் சமுத்திரத்தின் நடுவே
தேவாசனத்தில் வீற்றிருக்கிறேன் என்று
தேவனுடைய ஆசனத்திலே, தேவனுடைய ஆசனம் என்பது பரலோகத்தில் இருக்கிற சிங்காசனத்தை குறிக்கிறது.
அப்போ இங்கே அந்த வார்த்தை சொல்லப்படுகிறது, தேவாசனத்திலே வீற்றிருக்கிறேன் என்று நீ சொல்லி, உன் இருதயத்தை
நீ சொல்லி, உன் இருதயத்தை தேவனின் இருதயத்தை போல் ஆக்கினாலும்,
தேவனுடைய இருதயத்தை போல ஆக்கினாலும், நீ மனுஷனே அல்லாமல், சிருஷ்டிப்பே அல்லாமல், நீ தேவன் அல்ல.
நீ மனுஷனே அல்லாமல், தேவன் அல்ல.
அல்லேலூயா. அப்ப இங்கே இந்த கேருப் என்ற தேவதூதன் பரலோகத்திலே ஒரு பிரதானமான தூதன். அதே எசேக்கியேல் நாம பார்க்கிறோம், அக்கினிமயமான கற்களின் நடுவே உலாவிக் கொண்டிருந்தவன், சுற்றி கொண்டிருந்தவன். இன்னும் சொல்ல போனா அந்த அக்கினிமயமான கற்கள் என்பது பரலோகத்தில் இருக்கிற தேவனுடைய சீயோன் மலையை குறிக்கிறது. அந்த சீயோன் மலை, அந்த மலையின் மேலே தான் ஏதேன் தோட்டம் இருக்கிறது. அந்த ஏதேன் தோட்டத்தில் தான் தேவன் தம்முடைய அரசாங்கத்தை, ஆலயத்தை, அரண்மனையை கட்டி வைத்திருக்கிறார். அல்லேலூயா. எல்லா தூதர்களும் சாதாரணமாக தேவ சமூகத்துக்கு போக முடியாது. எல்லா தூதர்களும் அந்த மலையை நெருக்கி போக முடியாது. குறிப்பிட்ட அனுமதிக்கப்பட்ட தூதர்களுக்கு மட்டும்தான் அந்த அக்கினிமயமான மலையை நெருக்கி போக முடியும். எல்லாருக்கும் போகவே முடியாது. அப்போ இந்த கேருப் அக்கினிமயமான கற்களின் நடுவே உலாவிக் கொண்டிருந்தான் என்றால், சீயோன் மலையை சுற்றி உலாவிக் கொண்டிருந்தவன், தேவ சமூகத்தில் நெருங்கி காணப்பட்டவன். இப்படி இருந்த இந்த கேரூப், ரொம்ப முக்கியத்துவப்படுத்தப்பட்ட இந்த கேரூபுக்குள்ளே இருதயத்தில் என்ன உண்டாகிறதா?
மேட்டிமை.
மேட்டிமை உண்டாகிறது. மற்ற தூதர்களை பார்க்கிலும் நான் விசேஷித்தவன், மற்றவர்களை பார்க்கிலும் நான் வினோதமாய் படைக்கப்பட்டிருக்கிறேன், மற்றவர்களை பார்க்கிலும் நான் தேவ சமூகத்தில் ரொம்ப நெருக்கமாக இருக்கிறேன், யாருமே பக்கத்தில் வர முடியாத, தேவனுக்கு நெருங்க முடியாத இடத்துல நான் நெருங்கி நிற்கிறேன் என்ற ஒரு மேட்டிமையான இருதயம் அவனுக்குள்ளே காணப்பட்டது. அல்லேலூயா. அந்த வசனத்தை மறுபடியுமாக வாசிக்க கேட்போம், 2ஐயும் 5ஐயும்.
மனுபுத்திரனே, நீ தீருவின் அதிபதியை நோக்கி, கர்த்தராகிய ஆண்டவர் உரைக்கிறது என்னவென்றால், உன் இருதயம் மேட்டிமை கொண்டு,
மனுபுத்திரனே, நோக்கி, உன் இருதயம் மேட்டிமை கொண்டு. அப்ப பரலோகத்தில் இருந்ததான அந்த கேரூப் தன்னுடைய நிலையை நினைத்து இருதயத்திலே மேட்டிமை உண்டாகிறது. இருதயத்திலே மேட்டிமை கொண்டு, நான் தேவன், நான் சமுத்திரத்தின் நடுவே
நான் தேவன், நான் சமுத்திரத்தின் நடுவே, தேவாசனத்தில் வீற்றிருக்கிறேன் என்று,
தேவ ஆசனத்திலே வீற்றிருக்கிறேன் என்று நீ சொல்லி,
நீ சொல்லி, உன் இருதயத்தை தேவனின் இருதயத்தை போல் ஆக்கினாலும், நீ மனுஷனே அல்லாமல், தேவன் அல்ல.
ஆக்கினாலும், அல்லாமல்
உன் வியாபாரத்தினாலும்,
அஞ்சாவது வசனத்தை வாசிங்க.
உன் வியாபாரத்தினாலும், உன் மகா ஞானத்தினாலும், உன் பொருளை பெருக பண்ணினாய்.
உன் வியாபாரத்தினாலும், உன் மகா ஞானத்தினாலும்
உன் இருதயம் உன் செல்வத்தினால் மேட்டிமையாயிற்று.
உன் இருதயம் உன் செல்வத்தினால் மேட்டிமையாயிற்று. இருதயத்தில் என்ன வந்துருச்சு? மேட்டிமை. எதனால மேட்டிமை வந்துச்சு? உன் செல்வத்தினால் மேட்டிமை. அப்ப அங்க அவன் தனக்கென்று செல்வங்களை சேகரித்திருக்கிறான், சம்பாதித்திருக்கிறான், பரலோகத்துல சேர்த்து வைத்திருக்கிறான். தனக்கு ஒரு பெரிய உச்சிதமான பொக்கிஷத்தை அவன் சேர்த்து கொண்டிருக்கிறான். உன் செல்வத்தினால் உனக்கு என்ன உண்டாயிடுச்சு?
மேட்டிமை உண்டாயிற்று.
இருதயத்துல என்ன வரும்?
மேட்டிமை.
மேட்டிமை வரும். வாசிங்க, அவ்வளவுதான். அப்ப இந்த கேருபினுடைய இருதயத்திலே, ஆத்துமாவிலே மேட்டிமை உண்டானது. ரெண்டாவது, இந்த கேருபினுடைய ஆவியில என்ன உண்டாச்சு? நான்காவது வசனத்தை வாசிக்க கேட்போம்.
நீ உன் ஞானத்தினாலும் உன் புத்தியினாலும் பொருள் சம்பாதித்து
உன் புத்தியினாலும் பொருள் சம்பாதித்து பொன்னையும் வெள்ளியையும்
பொன்னையும் வெள்ளியையும் உன் பொக்கிஷ சாலையில் சேர்த்து கொண்டாய்.
உன் பொக்கிஷ சாலையில் சேர்த்து கொண்டாய். இது ஆவியை குறிக்கிற ஒரு காரியமாகும். ஆவியை குறிக்கிற ஒரு காரியம். புத்தி என்பது ஆவியோடு தொடர்புடையது. புத்தி என்பது எதோடு தொடர்புடையது?
ஆவியோடு.
ஆவியோடு தொடர்புடையது. இந்த ஆவி என்ன செய்யும்? பொதுவாக நம்ம என்ன செய்யும்னு சொல்லியிருக்கிறோம். ஆவி என்ன செய்யும்? நமக்குள்ள இருக்கிற ஆவி வாயில பேசும். அப்ப வியாபாரம் பண்ற ஒரு மனுஷன் வாய் பேசாம பொருட்களை போட்டுட்டு உட்காந்துருந்தா வியாபாரம் நடக்குமா? நடக்கவே நடக்காது. அப்ப இந்த கேரூப் தன்னுடைய புத்தியினாலே, அப்படின்னா ஆவியினாலே, வார்த்தையினாலே, வஞ்சகமான வார்த்தையினாலே, நுட்பமான வார்த்தையினாலே, நூதனமான வார்த்தையினாலே அவன் எதை சம்பாதித்து கொண்டான்? பொருளை சம்பாதித்து கொண்டான். அல்லேலூயா.
அல்லேலூயா.
இரண்டாவது, அவனுடைய ஆவியிலே அவன் செய்த குற்றம். முதலாவது ஆத்துமாவிலே செய்த குற்றம் என்ன?
மேட்டிமை.
மேட்டிமை, பெருமை. இரண்டாவது ஆவியிலே அவன் செய்கிற குற்றம் என்ன? கர்த்தர் அவனை நல்ல பொசிஷன்ல தான் வச்சிருக்கிறார். ஆண்டவர் அவனை நல்ல அதிகாரத்துல வைத்திருக்கிறார். நல்ல தேவ சமூகத்துல தான் சந்தோஷமா இருக்கிறான். தேவனை பிரியப்படுத்துகிற அளவுக்கு நல்ல ஒர்ஷிப் பண்ணக்கூடிய ஒரு ஸ்தானத்துல இருக்கிறான். தேவனுடைய உடன்படிக்கை பெட்டியை பாதுகாக்கிற ஒரு பொறுப்புக்குரியவனாக இருக்கிறான். இவ்வளோ பொறுப்பும் இருந்தும் அவன் என்ன செய்கிறான் என்றால், தன்னுடைய வார்த்தையினாலே, தன்னுடைய வஞ்சனையுள்ள வார்த்தையினாலே, நூதனமான வார்த்தையினாலே பொருட்களை சம்பாதித்தான்.
அப்படின்னா என்ன அர்த்தம்? தனக்கென்று ஒரு சேமிப்பை ஏற்படுத்துகிறான். யாருக்கும் அதை என்ன செஞ்சிடக்கூடாது, செலவு செஞ்சிடவே கூடாது. தனக்கென்று பொருட்களை ஏற்படுத்தி கொள்ளுகிறான். அதனால அவன் தேவனுக்கு விரோதமாய் குற்றம் செய்ததாக பார்க்கிறோம். அவனுக்கு அங்கே சம்பாதிக்கணும்ன்ற அவசியமே இல்லை. பரலோகத்துக்கு போனா சம்பாதிக்கணும்ன்ற ஆசை வருமா? இங்க இருக்கிற கண்ணீர் கவலை எல்லாம் மறைஞ்சு அங்கே போய் நிம்மதியாக வாழ்ந்தா போதும்ன்ற எண்ணம் தான் இருக்கும். அங்கே சம்பாதிக்கணும்ன்ற எண்ணம் வருமா? ஆனால் அங்கே இருந்த அவனுக்குள்ள ஆசையை பார்த்தீங்களா? பொருட்களை சம்பாதிக்கணும். அப்போ வஞ்சனையுள்ள வார்த்தையினாலே அவன் பொன்னையும் பொருளையும் சேகரித்தான். மூன்றாவது ஸ்தோத்திரம், அவன் சரீரத்தில் செய்த குற்றம். கேரூப் தள்ளப்பட்டதற்கு மூன்று காரணங்களை நம்ம பார்க்கிறோம். ஒன்றாவது காரணம் என்ன? இருதயத்தில் மேட்டிமை.
மேட்டிமை.
ரெண்டாவது காரணம், தன்னுடைய ஆவியிலே புத்தியினாலே வார்த்தையினாலே பொருட்களை சம்பாதிக்கிற வேலையை செய்தான். பொய் சொல்லி சம்பாதிக்கிறது, அதுக்கு பேர் நூதனமாய் பேசி சம்பாதிக்கிறது. அல்லேலூயா. மூன்றாவது அவனுடைய சரீரத்தில் அவன் செய்ததான குற்றம். 12வது வசனத்தை வாசிச்சுட்டு அப்புறம் 7வது வசனத்துக்கு வரப்போகிறோம்.
மனுபுத்திரனே, நீ தீரு ராஜாவை குறித்து புலம்பி,
மனுபுத்திரனே, நீ தீரு ராஜாவை குறித்து புலம்பி,
அவனை நோக்கி, கர்த்தராகிய ஆண்டவர் உரைக்கிறது என்னவென்றால், நீ விசித்திரமாய் செய்யப்பட்ட முத்திரை மோதிரம்.
என்னவென்றால், பாத்தீங்களா, இந்த கேரூப் சிருஷ்டிக்கப்பட்டதிலேயே ஆண்டவரே அவனை குறித்து சாட்சி சொல்லுகிறார். நீ விசித்திரமாய் செய்யப்பட்ட முத்திரை மோதிரம், சீல்டு ரிங்.
முத்திரை மோதிரம்.
அப்படின்னா என்ன அர்த்தம்? அந்த காலத்தில் ராஜாக்கள் ஒரு காரியத்தை ஜனங்களுக்கு பாஸ் பண்ணணும்னு சொன்னால் மந்திரிகள் வந்து அதை எழுதுவாங்க, அந்த கடிதம் எழுதுவாங்க. இந்த கடிதம் எழுதுனதுக்கு பிறகு இந்த ராஜாவுடைய கையில் இருக்கக்கூடிய ஒரு மோதிரம் இருக்கும், முத்திரை பதிக்கப்பட்ட மோதிரம் இருக்கும். அந்த மோதிரத்தை எடுத்து அந்த பேப்பரில் அச்சு பதிச்சுட்டா போதும், முத்திரை பதிச்சுட்டா போதும், அது அப்படியே பாஸ் ஆகிடும், சட்டம் பாஸ் ஆகிடும். அப்போ எந்த ஒரு காரியத்தையும் தெய்வம் செயல்படுத்துவதற்கு இந்த கேரூப் என்ற தூதனை ஒரு முத்திரை மோதிரமாக வைத்திருந்திருக்கிறார். கவனிச்சிங்களா? ஸ்தோத்திரம். நாமெல்லாம் மண்ணா இருக்கிறோம், மண்ணிலிருந்து உண்டாக்கப்பட்டோம். நாம் சில நேரங்களில் நமக்குள்ள வர்ற பெருமைக்கும் பீத்தலுக்கும் பஞ்சமே கிடையாது. ஆனால் இந்த கேரூப் எப்படி சிருஷ்டிக்கப்பட்டவன்?
விசித்திரம் செய்யப்பட்ட முத்திரை மோதிரம்.
விசித்திரமாய் செய்யப்பட்ட முத்திரை மோதிரம்.
நீ ஞானத்தால் நிறைந்தவன், பூரண அழகுள்ளவன்.
ஞானத்தால் நிறைந்தவன், போதும். சரீரத்திலே அவன் எப்படிப்பட்டவனாய் இருந்தான் என்றால், தெய்வம் அவனை பூரண அழகோடு படைத்திருந்தார்.
அப்படின்னா என்ன அர்த்தம்? நம்முடைய அழகெல்லாம் பூரணப்படாத அழகு. நாம் அழகாக இருக்கிறோம், ஆனா அதுல என்ன இல்லை? பூரணம் இல்லை. ஆனால் கேருபு பூரண அழகுள்ளவனாக சிருஷ்டிக்கப்பட்டான். யோசித்து பாருங்க, பூரண என்பது முழுமையை குறிக்கிறது. ஒரு சோடையும் இருக்காது, அதுல ஒரு பிரச்சனையும் இருக்காது, ஒரு சின்ன ஒரு கீறல் கூட இருக்காது, தழும்பு கூட இருக்காது. அவ்வளவு பூரணமான அழகோடு சிருஷ்டிக்கப்பட்டவன் தான் இந்த கேரூப், பூரண அழகுள்ளவன். இப்ப 7வது வசனத்தை வாசிங்க.
இதோ ஜாதிகளில் மகா பலவான்களாகிய மறு தேசத்தாரை உனக்கு விரோதமாய் வரப்பண்ணுவேன்.
இதோ
அவர்கள் உன் ஞானத்தின் அழகுக்கு விரோதமாய்
உன் ஞானத்தின் அழகுக்கு விரோதமாய் பட்டயங்களை உருவுவார்கள்.
தங்கள் பட்டயங்களை உருவி
போதும். அப்ப என்ன அர்த்தம்? அவன் தன்னுடைய அழகின் நிமித்தமாகவும் அவன் பெருமை கொண்டிருக்கிறான். அழகு, சரீரத்தில் உண்டான அழகின் நிமித்தமாக பெருமைப்பட்டிருக்கிறான். ஸ்தோத்திரம். அப்ப இந்த மூன்று காரியமும் தேவனுக்கு எதிராக தன்னுடைய இருதயத்தில் மேட்டிமை கொள்ள செய்திருக்கிறது. நான் தேவாசனத்தில் இருக்கிறேன், சமுத்திரத்துக்கு நடுவே நான் குடியிருக்கிறேன் என்று சொல்லி தனக்குள்ளே தன்னுடைய இருதயத்தை தேவனுடைய இருதயத்தை போல மாற்றுகிற அளவிற்கு அவனுக்குள்ளே ஒரு பெருமை உண்டானது. அல்லேலூயா, ஹல்லேலூயா. அப்ப நல்லா புரிஞ்சுக்குங்க, கேருபு தள்ளப்பட்டதற்கு காரணம் இருதயத்திலே மேட்டிமை, ஆவியிலே வஞ்சனை, வஞ்சனை வார்த்தையினாலே வஞ்சனை, சரீரத்தில் என்னது? தன்னுடைய அழகை குறித்த பெருமை. அவ இந்த மூன்று காரணத்தினால கர்த்தர் அவனை அடித்து கீழே தள்ளினார். இப்ப நம்மளை கொஞ்சம் அப்படியே ஒப்பிட்டு பார்ப்போமா? இந்த கேருபோட ஒப்பிட்டு பார்ப்போமா? எல்லா நேரமும் இருக்காது நமக்கு, எல்லா நேரமும் கேருபை போல சிந்தனை வராது. ஆனா அப்பப்ப கொஞ்ச நேரம் சில நேரங்கள்ல எண்ணங்கள் தலை தூக்கும். பெருமை தேவ சமூகத்தை விட்டு தள்ளி விட்டு விடும். வஞ்சனையான வார்த்தைகள் தேவ சமூகத்தை விட்டு தள்ளி விட்டு விடும். நூதனமான வார்த்தைகள் தேவ சமூகத்தை விட்டு தள்ளிவிடும். மூன்று, அழகு தேவ சமூகத்தை விட்டு தள்ளிவிட்டு விடும். அப்ப தேவனுடைய பிள்ளைகளுக்கு நமக்குள்ள இருக்க வேண்டிய ஜாக்கிரதையான ஒரு சிந்தனை, ஒரு எண்ணம் என்னன்னா, ஒரு நாளும் நாம் என்ன அடையக்கூடாது? இருதயத்துல மேட்டிமை, மற்றவர்களோடு ஒப்பிட்டு பார்த்து, மற்றவர்களுடைய பொருட்களோடோ மற்றவர்களுடைய காரியங்களோடையோ செயல்பாடுகளோடையோ ஞானத்தோடையோ மற்றவர்களோடு நம்மளை ஒப்பிட்டு பார்த்து நாம் ஒரு நாளும் மேட்டிமை அடையவே கூடாது. அவர்களை அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்லுகிறார், கனம் பண்ணுவதிலே ஒருவருக்கொருவர் முந்திக்கொள்ளும். மற்றவங்களை கனப்படுத்தணும், மற்றவர்களை கனம் பண்ண பழகணும்.
கனம் பண்ணணும், அவங்கள மேன்மையாய் பார்க்க வேண்டும், மட்ட ரகமா பார்க்க கூடாது. அப்படி பார்த்துட்டேன்னு சொன்னா கேருபு எப்படி விழுந்தானோ அது போல நீ எப்பவோ விழுந்துட்டேன்னு அர்த்தம். நீ விழுந்து போனதுக்கு பிறகு தேவன் தூக்கி விட வேண்டும் என்று நினைத்தால், நீ எழுந்திருக்க வேண்டும் என்று நினைத்தால் மட்டுமே அவரால் தூக்கி விட முடியும். இல்லாவிட்டால் ஒரு நாளும் தூக்கி விடவே முடியாது. அல்லேலூயா. அதுபோல வார்த்தை, நான் பேசுகிற வார்த்தையில வஞ்சனை இருக்கக்கூடாது, பொய் இருக்கக்கூடாது, நூதனம் இருக்கக்கூடாது, ஏமாற்று இருக்கக்கூடாது. உள்ளத இருதயத்துல இருக்கிறத உள்ளத உள்ளபடி பேசி பழக வேண்டும். ஒளிவு மறைவோடு என்ன செய்யக்கூடாது? பேசக்கூடாது. தேவனுக்கு முன்பாக எல்லாவற்றிலும் நாம் நல்லுண்மையுள்ளவர்களாக இருக்க வேண்டும். அது மாத்திரமல்ல, அழகு என்பது ஒரு மாயை. அழகு என்பது என்னதுங்க? ஒரு மாயை. ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு பிறகு அந்த அழகெல்லாம் மாறி போய்விடும். கர்த்தர் நம்மை ஒரு குறிப்பிட்ட காலத்து வரைக்கும் நம்முடைய சரீரத்தினுடைய மேனிய சிறந்திருக்கும்படியாக வைக்கிறார். ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு பிறகு வயதாக வயதாக அது என்ன செஞ்சிடும்? அதனுடைய ரூபம் மாறி போய்விடும். சில காலங்கள் கழித்து மாறி போகக்கூடிய ரூபம் மாறி போகக்கூடிய அந்த சரீரத்திற்கு நாம் முக்கியத்துவம் கொடுக்கிறவர்களாக இருக்கவே கூடாது. அல்லேலூயா. நீ நீயாக இருந்தால் உன்னை பார்க்கிற தேவன் பூரண ரூபவதி என்று சொல்லுவார். என் சகோதரியே, என் மணவாளியே, நீ பூரண ரூபவதி என்று கர்த்தர் உன்னை அழைக்கிறவராக இருக்கிறார். ஆகையினால் தேவனுடைய பிள்ளைகளாகிய நாம இந்த கேருபினிடத்திலிருந்து கற்றுக்கொள்ள வேண்டிய நல்ல பாடம், இருதயத்துல மேட்டிமை வரக்கூடாது. வாயின் வார்த்தைகளிலே நாம் பொருட்களை சம்பாதிக்கிற கூடிய அளவிற்கு, சேமித்து வைக்கக்கூடிய அளவிற்கு வஞ்சனை இருக்கக்கூடாது, ஏமாற்று இருக்கக்கூடாது, பொய் இருக்கக்கூடாது, நூதனமான வார்த்தைகள் இருக்கக்கூடாது. அது மாத்திரமல்ல, நம்முடைய அழகை குறித்து ஒருபோதும் மேன்மை பாராட்டாதவர்களாய் இருப்போம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார்.